Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கார சட்னி தான் அரைக்க போகிறேன். இந்த கார சட்னி அரைக்கிறதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 வெங்காயம், ரெண்டே ரெண்டு தக்காளி, நல்லா பழமான தக்காளி 2, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இது நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்துட்டு இந்த ஒரு 6 மிளகா எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு 50 பொட்டுக்கடலை, கொஞ்சமாக புளி, உப்பு, இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை நறுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம வந்துட்டு இப்போ வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை. சட்னிக்கு மெயினாக சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா இந்த வெங்காயம் போட்டுக்கலாம். புளி இதில் போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சம் ரொம்ப வதங்க வேணாம், கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். பொட்டுக்கடலை போட்டுடலாம். ரொம்ப வதங்கிடுச்சுன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரி ஆகிடும் சட்னி. பச்சை மிளகாய் போட்டுடலாம். தக்காளி போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இது போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். சட்னி சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது எங்கள் அம்மா வந்து அப்போல்லாம் எங்கள் வீட்டில் கரண்ட்டெல்லாம் கிடையாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடகல், அம்மி இதில் தான் வந்துட்டு அரைப்பாங்க. அப்போ கொடகல்ல வந்து இந்த சட்னியை அரைச்சிட்டு சுட சுட இட்லி ஊற்றி கொடுப்பாங்க எங்கள் அம்மா. அப்படியே சூப்பராக இருக்கும். அரைச்சாச்சு, மாற்றிடலாம் சட்னியை. கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது சட்னி, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். தாளிச்சிடலாம். சட்னி தாளிச்சிடலாம். தாளிச்சாச்சு. சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அருமையாக இருக்கும். இந்த சட்னி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் இது மாதிரி சட்னி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.